ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. எப்போது தேவன் நமக்கு ஆறுதல் செய்கிறார்? விடை: உபத்திரவங்களின் போது. கேள்வி எண் 2. முத்தரிக்கப்பட்டவர்களின் இருதயங்களில் கொடுக்கப்பட்ட அச்சாரம் எது? விடை: ஆவி என்னும் அச்சாரம், அதாவது ஆவியானவர். கேள்வி எண் 3. யாரால் நாம் மோசம் போகக்கூடாது? விடை: சாத்தானால். கேள்வி எண் 4. நம்முடைய தகுதி யாரால் உண்டாயிருக்கிறது? விடை: தேவனால். கேள்வி எண் 5. கொல்வது எது? உயிர்ப்பிப்பது எது? விடை: கொல்வது எழுத்து, உயிர்ப்பிப்பது ஆவி. கேள்வி எண் 6. சுவிசேஷம் யாருக்கு மறைபொருளாயிருக்கிறது? விடை: கெட்டுப் போகிறவர்களுக்கு. கேள்வி எண் 7. நாம் எதனை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்? விடை: பொக்கிஷம். கேள்வி எண் 8. மரணம் எதினால் விழுங்கப்படுகிறது? விடை: ஜீவனால். கேள்வி எண் 9. நாம் யார் மூலமாக யாரோடு ஒப்புரவாக வேண்டும்? விடை: நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனிடத்தில் ஒப்புரவாக வேண்டும். கேள்வி எண் 10. வலதிடது பக்க ஆயுதங்கள் எது? விடை: நீதி. கேள்வி எண் 11. இரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குவது எது? விடை: தேவனுக்கேற்ற துக்கம். கேள்வி எண் 12. மிகுந்த உபத்திரவத்திலும் உதாரத்துவமாய் கொடுத்தவர்கள் யார்? விடை: மக்கெதோனியா நாட்டு சபைகள். கேள்வி எண் 13. புத்தி இல்லாதவர்கள் யார்?
விடை தங்களுக்கே தங்களை ஒப்பிட்டுக் கொள்ளுகிறவர்கள். கேள்வி எண் 14. உத்தமன் அல்லாதவன் யார்? விடை தன்னைத்தான் புகழுகிறவன். கேள்வி எண் 15. அப்போஸ்தலருடைய வேஷத்தை தரித்துக் கொண்டவர்கள் யார்? விடை கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள். கேள்வி எண் 16. ஒரே ஆவி உடையவர்களாய் ஒரே அடிச்சுவடுகளில் நடந்தவர்கள் யார் யார்? விடை பவுல், தீத்து. கேள்வி எண் 17. நீங்கள் பலவீனரும் நாங்கள் பலமுள்ளவர்களுமாயிருக்கையில் சந்தோஷப்படுகிறோம். இந்த வாக்கியம் சரியா தவறா? விடை தவறு. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்திற்கு எழுதின இரண்டாம் நிருபத்திலிருந்து கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். இதுபோன்ற வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.